நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கிராமம் பார்த்தீங்கன்னா
நரம்பு கொடி, பால் நரம்பு இதுதானுங்க.
எது சார்?
இதுதான் சார் பால் நரம்பு. பால் நரம்பு இருந்தால் தான் பால் நல்லா உற்பத்தி நல்லா கொடுக்கும்.
ஆ
வயசு பார்ப்போம். இந்த கொம்பில் வந்துங்க சார், இந்த தாரை தெரியும்.
ஆ
இந்த தாரைக்கு வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு ஈத்திங்க. இதெல்லாம் பல்லு.
ஆ
இது வந்து இப்போ வந்து நெடு வயசுங்க.
7 வயசு.
10 ஈத்துக்கு வைக்கலாங்க. நல்லா பராமரிப்பாக இருந்தால்.
ம்
இப்போ இது வந்துங்க கருங்கண்ணுங்க. இங்கே இந்த புள்ளி இருந்தால் வந்து கொஞ்சம் மாடு பாயுங்க. இந்த சுழியெல்லாம் இங்கே தான் இருக்கணும், சென்டராக தான் இருக்கணுங்க. இங்கே இருந்தால் சில பேர்த்துக்கு ஆகாதுங்க.
ம்
நீங்கள் எந்த பிராண்டு கேட்குறீங்களோ அந்த பிராண்டு போடுவாங்க. நாட்டு ஊசி, கிராஸு, சிந்து, ஜெர்சி.
ம்
நல்ல ஊசி 550 600 மட்டும் இருக்குங்க.
இதில் வந்து ஏதாவது விஷயங்கள் இருக்குதுங்களா?
அது கொஞ்சம் பால் அதிகமாக கொடுக்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு நல்லா ஆரோக்கியமாக நல்லா போட்டால் போதுங்க. எந்த கன்று இருந்தாலும் அது போடுற கன்று நம்ம ஒன்றும் பார்க்க போகிறது இல்லைங்க.
இது போட்டால் தான் அதிகமாக வரும்.
போட்டால் தான் பால் அதிகமாக வரும்.
ஓ
பாரு, அந்த குண்டாவில் ஒரு குண்டாவை நல்லா வைக்கணும். இந்த குண்டாவை நிறைய வைக்கணுங்க. நாங்கள் பார்த்து அதை அழிச்சாதான் அதை அழிங்க.
ஆரம்பிச்சு ஆலியா 6 ரூபா.
நாட்டு பில்லு வந்து அறுத்துரும். ஜல் இழுக்கும் போது அது கோமாரி நோய், காய்ச்சலாக இருந்து நாக்கு தொட்டு பார்த்தா காய்ச்சல் கண்டுக்குவோம்.
ஆ ஓ 35.
லிட்ரு சார் 35. குறைவானா நம்மளாம் பக்கத்து வீட்டில் எல்லாம் குழந்தைங்க இருக்குது, தெரிஞ்சவங்க ஆரம்பத்துலேருந்தே ஊற்றிட்டு இருக்கிற மினிமம் அவங்களே சேர்த்து கொடுத்தா 40 ரூபா கொடுப்பாங்க.
ஆ ம் ஓட்டிகிட்டு போகிறீங்களாங்க சார்?
நான் சாலைக்கு கொண்டு போய் நெகிழ் கட்டணும்.
ஆ ஓ
நெகிழ் கட்டினா 3 மணிக்கு தான் வெளியே பிடிக்கும்.
ஆ இப்போ மேய்ச்சலுக்கு விட்ட மாடெல்லாம் எப்போ வருங்க?
அது அங்கே நெகிழ் இருக்குங்க, கட்டிடுவாங்க.
ஆ ஆ இப்படி தான் கட்டணும் இல்லைங்களா சார்?
ஆமாம், இப்படி கட்டினா இதுதான் ஆக்கு போட்டுங்க.
ஆ ஆ
இது போட்டால் எந்த இது வராதுங்க. அப்போது நாங்கள் பார்க்க அவருக்கு மட்டும் மாடு ஒரு துளி அசையாதுங்க.
ஆ ஆ
அப்படி தான் அழகாக இருக்குங்க கரெக்டாக.
இது எல்லாராலையும் போட முடியாது இல்லைங்களா? அதுக்கு அனுபவம் இருந்தால் தான் போட முடியும் இல்லைங்களா?
அதனால அது போட முடியாது. அது பழைய அளவு தான். அது பழக்கம் இருக்கிறவங்க தான் போட முடியும்.
ஆ ஆ ஆ
உண்மை இல்லைன்னா கட்டி சுற்றி விட்டுருவாங்க.
ஆ
இது காலும் கை சிக்காதுங்க.
ஆ
அதோடவே இருந்துக்குங்க.
ம் ஆ ஓ ஆ ஆ ஆ
அவர் கீழே தொங்காதுங்க. மாட்டோடவே இருந்துக்குங்க. கரெக்டாக ஒரு முளை 2.25 முளை விட்டு இந்த வளர்த்தி இருக்கும்.
ஆ ஆ ஓ
இந்த வளர்த்தி கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க. இனி போட்டு சாயங்காலம் 3 மணிக்கு மேலே தாங்க போடக்கூடாது.
ஆ ஓ அதுக்கு மேலே போடக்கூடாது இல்லைங்களா சார்?
இனி அவ்வளோதாங்க. இனி 3 மணிக்கு மேலே தாங்க.
ஆ
இப்போ போட்டெல்லாம் தண்ணி காமிச்சாச்சுங்க சார்.
ஆ
இனி கட்டிட்டு அவ்வளோதான், நம்ம வேலைன்னு பார்க்க வேண்டியதாங்க.
ஓ
அவ்வளோதான், 1 மணி நேரத்து வேலைங்க.
ஆ ஆ
தண்ணி காமிச்சு கட்டியாச்சுங்க. இனி எல்லாம் ரெஸ்ட் எடுக்குங்க சாப்பிட்டு.
ஆ
3 மணிக்கு வந்து எல்லாம் மேலே வச்சு தண்ணி போட்டுங்க.
ஆ
பால் போடுவாங்க.
கன்று குட்டிகளுக்கும் போடுறீங்க.
எல்லாம் போட்டு
மசால் புல்னா நல்லா சாப்பிட்டுக்குது இல்லைங்களா?
அதெல்லாம் சாப்பிட்டுக்குங்க சார். மக்காசோள தட்டு, மசால் பில்லு அதெல்லாம் சாப்பிட்டுக்குங்க.
ஆ ம் அன்பாக பார்த்துக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, நல்லா அன்பாக பார்த்தா அது நம்மளுக்கு சோறு போடுறது நம்ம அன்பாக தான் பார்த்துக்கணும்.
ஒரு லாபகரமான தொழிலாக தான் இருக்குங்களா சார் இந்த தொழில்?
இதுதான் மீடியமாக ஏதாவது பண்ணி அப்படியே பண்ணி சார்.
ஆ. இந்த உருளைக்கிழங்கை பற்றி சொல்லுங்கள்.
உருளைக்கிழங்கு சார், இது போட்டு பால் கொஞ்சம் அதிகமாக வருங்க சார்.
ஆ, உருளைக்கிழங்கு போடுவீங்க இல்லை? போட்டால் பால் உற்பத்தி.
பால் அதிகமாக வருங்க சார்.
காரமடை அருகில் இருக்கக்கூடிய மருதூர் கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இன்றைக்கி கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுங்க. அனைவருக்கும் மாட்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு மாட்டு வியாபாரி ஒருத்தர் இருக்கார். ஸோ இந்த மாடுகள் வந்து இங்கே வாங்கி அவர் வந்து வளர்த்து விற்பனைக்கு கொடுத்துட்ருக்காரு. எப்படி இந்த மாடுகளை வந்து வாங்கி விற்கிறாரு அப்படிங்கிற அந்த தகவலை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மாட்டு பொங்கல் தின வாழ்த்துக்கள்ங்க.
வாழ்த்துக்கள்.
ஓகே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
சார் நம்ம ரங்கராஜன், மருதூர் கிராமம்.
ம் ம் நீங்கள் என்ன தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
சார் விவசாயம், மாட்டு வியாபாரம்.
விவசாயத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
விவசாயம் இப்போல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க சார்.
ஆ.
மாட்டுக்கு மட்டும் மேவு தான். இன்றைக்கி ஒன்றும் பெருசாக விவசாயம் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம்
தீவனத்துக்கு மட்டும் மாடை வச்சுட்டு அப்படியே விற்றுட்டு இதை பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஓகே. நீங்கள் மாட்டு வியாபாரின்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ உங்களோட செட்டு பார்த்தா ஒரு 10-20 மாடு இருக்கிற மாதிரி செட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க.
வருங்க சார், இடையில வருங்க போகுங்க.
ஆ
எதுக்கு மழை காலமான வச்சா பெருசாக போட்டு வச்சுக்கிறதா.
ஆ.
அதனால்
எப்படி நீங்கள் மாடு எங்கே வாங்குறீங்க?
சார் லோக்கலில் தாங்க சார்.
ஆ. எப்படி லோக்கல்லனா வளர்க்கக்கூடிய?
லோக்கல்னா நம்ம இப்போ நம்ம மாற ஆளுங்க விற்பனைக்கு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆளுங்க அங்கங்கே இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, பாரு மாடு கொடுக்குறாங்க அப்படின்னா போனால் பேசி எடுத்துகிட்டு வரோம்.
ஆ ஆ வாங்கிட்டு வரேங்க.
புரோக்கர் மூலிமா எடுத்துகிட்டு வரோம்.
ஆ. எந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் வாங்குவீங்க?
நம்ம வந்து மேக்சிமம் ஜெர்சி எல்லா மாடும் வாங்குவாங்க.
ஆ ஆ.
அதை சில மாடுங்க வெட்டுக்கு தான் ஆகுங்க.
ம்
இது ஜெர்சி மாடு, கறவை மாடு, கறவைக்கு.
ம். என்ன ரேட்டுக்குங்க சார் நீங்கள் வாங்குவீங்க?
மாடு பொறுத்தளவுக்கு இருக்குங்க சார். 60 இருக்குது, 1 லட்சம் கூட இருக்குங்க மாடு.
ஆ. ம்.
1 லட்சம் வரைக்கும் இருக்குங்க மாடு. பெரிய மாடு 5 லிட்ரு 20 லிட்ரு கறக்கிறதெல்லாம் 1,85,000 இப்படி மீடியமாக இருக்குது
இப்போ நீங்கள் ஆ வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ மாடு வந்து நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க, வாங்கிட்டு வந்து எத்தனை நாள் நீங்கள் வச்சுருப்பீங்கங்க?
சார். நாங்கள் பார்ட்டி வர்ற மட்டும் வைப்பாங்க.
ஆ
நம்ம கறந்து சொசைட்டிக்கு ஊற்றிட்டு இருப்பாங்க.
ஆ
பார்ட்டி நம்ம அர்ஜென்ட்டெல்லாம் இல்லைங்க, சந்தை சாரிக்கு அர்ஜென்ட்டெல்லாம் இல்லைங்க. கறந்துட்டு இருப்பாங்க.
ஆ.
விற்பனைக்கு வந்தால் ஆளுங்க வந்தால் 2 நேரம் இங்கே வந்து கறந்து பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்சதுன்னு எடுத்துகிட்டு போயிடும்.
ஓ, அப்படி தான் நீங்கள் கொடுக்குறீங்க.
அப்படி தான் கொடுத்துருப்போம்.
ஓகே.
அது போக நம்ம தனியாக ஒன்றும் கொடுக்குறது இல்லை.
ஆ
மாதிரி பப்பாளியே கொடுத்தாங்க.
ஆ
காத்தால வந்து 7 மணிக்கு கறந்துக்குவாங்க, சாயங்காலம் 5 மணிக்கு கறந்துக்குவாங்க. 2 நேரம் கேரண்டி கறந்துக்குவாங்க.
ஆ ஆ.
கறந்துட்டு அப்புறம் பிடிச்சதுன்னு எடுத்துகிட்டு போயிடும்.
ஓ, இது வந்து நீங்கள் வியாபாரியாக இருக்கிறனால அவங்களே வந்து இங்கே பார்த்து கறந்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்.
பார்த்து எடுத்துகிட்டு. ஏன்னா இதெல்லாம் லோக்கல் ஏரியாங்க சார். சந்தியான்னு நம்ம பாரு 5 லிட்டரு கறக்குது 10 15ன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ
இதெல்லாம் லோக்கலுக்கு எல்லாம் எங்கள் ஆளுங்க தெரிஞ்ச ஆளுங்க.
ஆ ஆ
அப்புறம் இந்த மாதிரி தப்பாக வந்தால் அப்புறம் பேர் கெட்டு போயிடும்.
ஆ. ஓகே. இப்போ இந்த மாடு இருக்குதுங்க, இந்த மாடை எப்படி பார்த்து நீங்கள் வாங்குவீங்க சார்?
ஆமாங்க சார். சார் மாடு மடி செட்டு பார்த்து வாங்குவோம்.
ஓ, மடியை பார்த்து தான் நீங்கள் சார்?
மடி பார்த்து வாங்குவாங்க. மடி பார்த்து வாங்குவாங்க சார். இது வந்து கேரண்டியாக 5 லிட்டரு கறக்கு அப்படிங்கிறக்கூடிய ஒரு மடிதாவாக இந்த நரம்பு கொடி இருக்கணும்.
ஆ, இதுதான் மடியை. ஆ ஆ ஆ ஆ. எது சார் நரம்பு கொடி?
இந்த நரம்பு கொடி பால் நரம்பு இதுதானுங்க.
எது சார்?
இதுதான் சார் பால் நரம்பு.
இதுதான் பால் நரம்பு.
இந்த மடியில் போனால் தான் பால், இந்த நரம்பு பால் நரம்பு இருந்தால் தான் பால் நல்லா உற்பத்தி நல்லா கொடுக்கணும்.
ஆ. ஓ, இதுதான் பால் நரம்பு.
பால் நல்லா கொடுக்கணும்.
ஓ, இதுதான் பால் நல்லா கொடுக்கும்.
பால் நல்லா தெரியும் சார்.
அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? ம்.
இந்த நரம்பு இல்லைன்னா அளவாக தான் கறக்குங்க
ஆ. அப்போ நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க?
சார். மாடு இருந்தால் இது வந்து 60,000 சார்.
இந்த 60,000.
60,000
நீங்கள் வாங்கி விற்பனை கொடுக்குறது எவ்வளோ மார்ஜின் வச்சு கொடுக்கும்?
சார். ஏதோ 2 3 நம்ம பெருசாலாம் நினைக்க மாட்டாங்க.
ஆ.
ஏதோ 2 ரூபா செலவு போகும், 2 ரூபா. இது வந்து 55,000 வாங்கினதுங்க.
55,000. ஆ.
55 ஜெர்சிங்க.
இது ஜெர்சி தானுங்களா? ஓகே. இந்த மாட்டில் வந்து வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குதுங்க? நம்ம நீங்கள் பார்த்து வாங்குறீங்கன்னா இதை மட்டும் தான் பார்த்து வாங்குவீங்களா?
மடி செட்டுங்க. இந்த பால் நரம்பு வயசுங்க சார்.
ஆ.
வயசு பார்ப்போம் சார்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும் பார்த்தோன்னு?
பார்த்தா 2 வயசு, 4 வயசு, 10 வயசு, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு.
ம். அது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்களா?
பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க. இந்த சார் இது பார்த்து இந்த கொம்பில் வந்துங்க சார், இந்த தாரை தெரியும்.
அது எப்படி நமக்கு வயசு வந்து? ஆ.
இந்த தாரைக்கு வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு ஈத்திங்க.
எது சார்?
இந்த கொம்பு இருக்கலுங்க சார்.
ஆமாங்க.
இந்த கொம்பு வந்து ஒரு ஒரு இது ஒவ்வொரு வருந்தை இருக்குங்க.
ம்.
அந்த வருந்தை வந்து ஒவ்வொரு ஈத்திக்கும் ஒவ்வொரு வருஷம்.
வயசாகிறது இதில் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம்.
இதில் பார்த்து கண்டுக்கலாங்க. பல்லை பார்த்து கண்டுக்கலாம் சார்.
பல்லு எப்படி சார்? அது பல்லு?
பல்லு 2 பல்லுன்னா 2 பல்லு கெடாரிங்க.
ஆ.
இதுவெல்லாம் இப்போ வாய் சேர்ந்து 2, 3, 4 வருஷம் ஆச்சுங்க.
ம். அந்த பல்லு ஓப்பன் பண்ண முடியுங்களா?
அது பண்ணலாம். இதெல்லாம் பல்லு.
ஆ.
இது வந்து இப்போ வந்து நெடு வயசுங்க.
7 வயசு.
நெடு வயசுங்க.
ஓ, நான் பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓ.
எதுனாலும் 2 ஈத்து இது கறக்க முடியும்
ஓ. 2 ஈத்துங்கிறது எப்படிங்க சார் அது?
சார். மொத்தம் வந்து ஒரு மாடு வந்து நல்லா பராமரிப்பு பண்ணால் ஒரு 10 லிட்டரு கறக்குங்க.
ஆ. ம்.
10 ஈத்துக்கு வைக்கலாங்க. நல்லா பராமரிப்பாக இருந்தால், பராமரிப்பாக இருந்து நல்லா தீனி தண்ணி தவிடு புண்ணாக்கு கொடுத்தா 10 ஈத்துக்கு வச்சுக்கலாங்க.
ம். ம்.
அதுக்கு மேலே கொண்டு தான் ஜங்குங்க மாடு.
ஓ, ஒரு மாடை பார்த்து வாங்கணுன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ஏன் ஆமாங்க, நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குங்க.
ஆ. ஆ.
நீ இப்போ இது வந்துங்க கருங்கண்ணுங்க. ஒவ்வொன்று வந்து இங்கே இந்த புள்ளி இருந்தால் அது வந்து கொஞ்சம் மாடு பாயுங்க.
ம். ஆ. ஆ.
பாய் பால் கறந்தாலும் உதைக்கிங்க.
எது இந்த புள்ளி இருந்தா?
புள்ளி இருந்தால் இங்கே ஒரு புள்ளி இருக்குங்க.
ம்.
அந்த புள்ளி இருந்தால் அந்த மாதிரி உதைக்கிங்க.
ஆ.
எத்தனையோ மாட்டுகள் விஷயம் இருக்குங்க.
ஓ.
சுழியெல்லாம் நல்லா இருக்கணுங்க.
ஆ.
இந்த சுழியெல்லாம் இங்கே தான் இருக்கணுங்க.
எது சார்?
இந்த சுழி சென்டராக தான் இருக்கணுங்க. இந்த சுழி.
இதுதான்
ஆமாங்க சார்.
இந்த சுழி.
ஆமாங்க.
ம்.
இங்கே இருக்கக்கூடாதுங்க. இங்கே இருந்தால் சில பேர்த்துக்கு ஆகாதுங்க.
ம். ஆ.
நம்ம அளவுக்கெல்லாம் ஆகாதுங்க.
ஆ.
வாங்க மாட்டாங்க மேக்சிமம்.
ஆ.
சந்தையில் வேறீங்க, இங்கே வேறீங்க.
ஆ. ம்.
வாழை அப்படி தான் கீழே மட்டும் இருக்கணுங்க சார். கீழே மட்டும் இருந்தால் தான் நல்லதுங்க.
ஓ, இதெல்லாம் இருந்தால் தான் கரெக்டு.
எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நல்லது
ஓ. இப்போ சினைக்கு வந்து எப்படி சார் நீங்கள் உங்களோட அட்வைஸ் வந்து எப்படிங்க? காலை பயன்படுத்தலாங்களா இல்லை ஊசி?
சார். ஊசி தான் சார். காலை பயன்படுத்துறது இல்லைங்க மேக்சிமம். காலைக்கு இல்லைங்க சார்.
ஆ.
ஏதோ அப்புறம் ரொம்ப தொலைவில் இருக்குங்க, நம்ம ஓட்டிகிட்டு போகிறது இல்லைங்க.
ம்.
ஊசி தாங்க. இங்கே பக்கத்துலேயே ஆஸ்பத்திரி இருக்குங்க. வர சொன்னால் வந்து ஊசி போடுறோம்.
ஊசினா இங்கே வந்து என்ன மாட்டுடைய ஊசி வந்து போடுறாங்க?
ஜெர்சி நம்ம எந்த பிராண்டு வேணுமோ அந்த பிராண்டு போட்டுருவோங்க சார்.
ஓ. அது எப்படி சார் அந்த அது வந்து தயாராக வச்சுருப்பாங்களா?
அவங்க இதில் வச்சுருப்பாங்க சார், ஆஸ்பத்திரியில் கரெக்டாக வச்சுருப்பாங்க.
ஆ.
நீங்கள் எந்த பிராண்டு கேட்குறீங்களோ அந்த பிராண்டு போடுவாங்க. நாட்டு ஊசி, கிராஸு, சிந்து, ஜெர்சி, கிர்ரு, நம்ம எந்த டைப் வேணுங்களோ அந்த டைப்பில் ஊசி இருக்குங்க சார்.
ம்.
அது ரேட்டு தாங்க, ரேட்டு பொறுத்தாலும் இருக்குது.
இப்போ
நல்ல ஊசி 550 600 மட்டும் இருக்குங்க.
இது ஜெர்சி மாடு.
ஆமாங்க சார்.
இப்போ வந்து நாட்டு மாடு காளை மாட்டோட ஊசி வந்து இதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்களா? ஆ ஆ
பயன்படுத்தலாங்க, போடுங்க. அதெல்லாம் வேணுமுன்னா நம்ம வளர்த்தோணுமுன்னா போட்டுக்கலாம், உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ஆ
அப்படியானது தாங்க சார். அது வருங்க.
ஆ கலப்பின மாடாக வருங்களா அப்போ?
ஒரிஜினல் காங்க மாடே ஊசி போட்டாலும் காங்க மாடு குட்டி தான் போடும்.
ஜெர்சியிலேருந்து அப்படி வருங்களா?
அப்படியே வரும், அப்படியே வருங்க.
ஓ, அதில்
அது நம்ம ஊசி பிராடு தான் கணக்கு.
ஆ
மற்றபடி வந்து நம்ம இதே ஜெர்சி போட்டால் ஜெர்சி வருங்க, ஊசியில் தானுங்க.
ம்
இது வந்து எந்த அதுலையெல்லாம் கண்ணு மாறியெல்லாம் போடாது.
ம். இப்போ இந்த மாடு வந்து ஒரு சில மாடு ஒரே கலரில் இருக்கும்.
ஆமாங்க, பாரு அதாலும் ஒரே கலர்.
இப்போ இந்த மாடு இது வந்து செம்மி, வெள்ளை, கருப்பு எல்லாமே கலந்துருக்குதுங்களா இந்த மாடு?
ஆமாங்க, ஆமாம். 3 கலர் 4 கலர் கலந்துருக்கு.
ஆ. இதில் வந்து ஏதாவது விஷயங்கள் இருக்குதுங்களா
அது கொஞ்சம் பால் அதிகமாக கொடுக்குங்க.
இந்த மாதிரி இருந்தா?
இந்த மாதிரி இருந்தால் பிராண்ட் நல்ல பிராண்டுங்க, நல்லா கறக்குங்க சார்.
ஆ ஆ ம்.
இது வந்து நல்லா கறக்குங்க,
நல்லா கறக்கக்கூடிய மாடு தான் இது.
கறக்கக்கூடிய மாடு.
ஓகே, அந்த மாடை பார்க்கலாங்களா?
அது
இப்போ அது வந்து செம்மி கலரில் தான் இருக்குது.
செம்மி கலருங்க.
இப்போ இந்த மாடை பற்றி சொல்லுங்கள்.
இது 7 மாதம் சனிங்க சார்.
7 மாதம் செனை.
சனை.
செனையோடவே கொடுப்பீங்களா சார்?
ஆமாங்க சார்.
ஆ
கொடுத்து சொல்லி கொடுத்துருவாங்க. நம்ம ஆளுகளுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ ஆ சொல்லியே கொடுப்பீங்க.
சனியன் சொல்லி கொடுத்துருவாங்க. 7 மாதம் சனை சொல்லியே கொடுத்துருவாங்க
ஆ ஆ. இப்போ இது கன்று எத்தனை மாதத்தில் போடுங்க?
சார். இப்போ இனி 3 மாதம் இருக்குது.
10 மாதத்தில் போட்டுரும்.
9 மாதம், 9 மாதம் 10 நாள், 10 நாள் போட்டோம்.
ஆ. இப்போ பெண் கன்று போடுதுன்னா அதுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கும்? ஆண் கன்று?
அதுக்கு வந்து 10 நாள் வித்தியாசங்க சார்.
ஆ ம்
9 நாள் இல்லை, 9 மாதத்துலேருந்து ஒரு 10 நாள் 10 நாள் பின்னு முன்னுங்க.
ஆ ம். அப்படி தான் இருக்கும்.
அப்படி தான் இருக்குங்க.
ஓ, ஒரே மாதிரி இருக்காது.
ரொம்ப வித்தியாசமெல்லாம் வராதுங்க. ஒரு 10 நாளுக்குள்ளே புள்ளியான அதிகமாக வருங்க. பையனுன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி
நீங்கள் மேக்ஸிமம் எந்த கன்று போடுறது ரொம்ப நல்ல விஷயம், ஆரோக்கியமாக இருக்குங்க.
சார். நம்மளுக்கு வந்து ஒரு நல்லா ஆரோக்கியமாக நல்லா போட்டால் போதுங்க. எந்த கன்று இருந்தாலும் அது போடுற கன்று நம்ம ஒன்றும் பார்க்க போகிறது இல்லைங்க. அதை நல்லா வளர்த்தக்கூடிய கன்று. நான் பொட்டை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ஒரு 1000 2000 எச்சா கொடுப்பாங்க, வாங்குவாங்க விவசாயிகள். காலை ஓட்ட இன்றைக்கி அதை யார் இழுத்து பிடிச்சி கட்டுறதுன்ட்டு விற்றுருவாங்க. அப்புறம் திரும்பி இன்னொரு ஊற்றிக்கு தானுங்க அது உற்பத்தி ஆகுது.
இப்போ சினையோடு விற்கும்போது ரேட்டு நல்லா போவாங்களா இல்லை கன்றோடு இருக்கும்போது?
செனை நல்லா நம்மளும் சனியாக இருந்தால் நல்லா போகுங்க சார்.
ஆ.
இது வத்துக்கார வேணும் கொஞ்சம் ரேட்டு கம்மிங்க. கன்று போட்டால் கொஞ்சம் அதிகமாக போகும்.
ஓ,
இங்கே கறந்து பார்த்து அப்புறம் பிடிச்சிக்குவோம்.
கொடுத்துருக்கலாம். இப்போ பாலை பற்றி சொல்லுங்கள் சார். பாலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்கள், எப்படி பால் வந்து அதிகப்படுத்துறது அப்படின்ட்டு.
பால் சார் ஸ்பீடுங்க, பைபாஸ், கலப்பணம், கடல புண்ணாக்கு, கோதுமை தவிடு 4 போட்டால் தான் அதிகமாக வரும்.
ஆ, இது போட்டால் தான் அதிகமாக வரும்.
போட்டால் தான் பால் அதிகமாக வரும்.
ஓ, மற்றபடி அளவாலாம்.
அளவெல்லாம் போட்டு இன்றைக்கி கறக்காதுங்க. இன்னைக்கு மாடெல்லாம் கறக்காது, அப்புறம் கம்மி தான் ஆகுங்க. ஒரு நல்லா போடணுங்க. பாரு, அந்த குண்டாவில் ஒரு குண்டாவை நல்லா வைக்கணுங்க.
எதுங்க?
இந்த குண்டாவை நிறைய இப்போ காற்றாலும் வச்சாச்சுங்க.
ஆ,
இந்த குண்டாவை நிறைய வைக்கணுங்க சார்.
என்ன வச்சிங்க?
இப்போ ஸ்பீடு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, கோதுமை தவிடு,
ம் ம். ஆ, இது வச்சிங்க.
கலப்படை தீவனம்னா எல்லாமே கலந்துருக்குங்க.
ஆ.
கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு எல்லாமே ஒரு 5 வகை மிக்சிங் இருக்குங்க.
ஓ, இதெல்லாம் கலந்து கொடுத்தாதான் பால் உற்பத்தி அதிகமாக.
கலந்து கொடுத்தா நம்ம பார்க்குற எதிர்பார்க்குற பால் கறக்குங்க.
ஆ
இல்லைன்னா அப்புறம் அது பக்குவம் கம்மியாக இருந்தால் கிடைக்காதுங்க
கிடைக்காது இல்லைங்களா சார்? ஓகே. உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார். நம்ம எல்லாம் லோக்கல் தாங்க, எங்கேயும் போக மாட்டோம். சொல்லுவாங்க பாரு, இந்த மாதிரி இருந்தால் சொல்லுவார், அவர் இருந்தால் நம்ம சொல்லுவோம், போவோம், பார்ப்போம், பிடிச்சா வாங்கிட்டு வருவோம்.
ம் ம் இப்படி தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
அப்படி தான். ஆமாம்
ஓ, இப்போ சாணம்லாம் இருக்குதுங்க.
ஆமாம்.
இப்போ சாணத்தை வந்து மேக்ஸிமம் உரமாக தான் பயன்படுத்துகிறாங்க.
உரம் தாங்க.
அதை தாண்டி இந்த சாணத்தை வச்சு என்னென்ன பண்ண முடியுங்க?
இது நம்ம என்ன சார் விவசாயம் ஏதோ போடுறதுக்கு தான், வாழைக்கு இந்த மாதிரி மசால் பில்லுக்கு போட்டு கொஞ்சம் உரத்துக்கு பொங்க அப்படியே போடுறது தாங்க.
ம் ம் ஆ
மற்றபடி வந்து இது வாழைக்கு மெயினாக போடுவோம், வாழை மசால் பில்லு அப்படின்னு.
ஆ ம்
மற்ற எல்லாமே எல்லாம் இங்கே ஒன்றும் வைக்க முடியாதுங்க.
ம்
இதுதான் மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் இருக்குது.
இதுதான் பண்ண முடியும்.
பண்ணி இதுதான் பண்ண முடியும்.
ஓ சார்.
தக்காளி செடி இதெல்லாம் வைக்கலாங்க சார்.
இப்போ இந்த மசால் புல்லு நீங்கள் பயிரிட்டுருக்கீங்க, இது நம்மளுது தானுங்களா?
ஆமாம் ஆமாம், நம்மளுது சார்.
இது எத்தனை ஏக்கரில் பயிரிட்டுருக்கீங்க?
ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கரா
ஒரு ஏக்கர். இந்த மசால் புல்லு வந்து எப்படி சார் வெட்ட வெட்ட தளைஞ்சிட்டே இருக்குமா?
வந்துகிட்டே இருக்குங்க சார். நம்ம பக்குவமேட்டு தண்ணி மட்டும் வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு உரம் போட்டால், இப்போ உரம் போட்டாச்சுங்க சார்.
வந்துட்டே இருக்கு. ஆ ஆ ஆ
இனி 5 நாளில் வந்துடுங்க. பரவாயில்ல, அது முடி இருக்குது, அந்த ஹைட்டை போய் முடி இருக்குங்க சார்.
ம் ஆ ஆ ஆ
அந்த பிட்டு முடிஞ்சு இது திரும்பி இங்கே ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க.
ஓ, இங்கேயே ஆரம்பிச்சு அழிய இல்லாட்டி அழியாது.
நாங்கள் பார்த்து அதை அழிச்சாதான் அது அழியுங்க, இல்லைன்னா அழியாதுங்க.
ஆ ஓகே.
அதை பக்குவமாக வச்சுக்கோணுங்க.
இப்போது எனக்கு இருக்கிற சந்தேகம், இப்போது இது வந்து மசால் புல்.
ஆமாங்க சார்.
இந்த மசால் புல்லை நார்மலாக நான் கையில் இழுத்தோன்னா சில டைம் கையை அறுத்துரும்.
அறுத்துருங்க சார். அது நாட்டு பில்லாக இருக்குங்க.
அறுத்துரும். ஆ, ஹைப்ரேட்டு.
இது ஹைப்ரேட்டுங்க. ஹைப்ரேட் இது அறுக்காதுங்க.
ஓ, இது அறுக்காது.
இது அறுக்க, இது எது ஒன்றாலும் அறுக்காதுங்க.
என்ன இது பண்ணாலும் அறுக்காதுங்களா? ஓ, நீங்கள் இழுக்கிறீங்க, ஒன்றுமே ஆகிறதில்ல.
இது ஹைப்ரேட். ஆமாம், இது எந்த ஒன்றாலும் அறுக்காது, ஆகாது.
ஓ, அறுத்துரும்.
நாட்டு பில்லு வந்து அறுத்துடும்.
இப்போ
உள்ளே போய் அறுத்துட்டு வந்தாலே மனுஷன் போகிற கை காலெல்லாம் அறுக்கும்
கை காலாக இதாயிரும் சார். அப்போ மாடுகளுக்கு வந்து நாக்கு தடிமனாக இருக்குங்களா சார்?
சார்.
இதை கடித்து சாப்பிடும்போது ஒன்றும் ஆகாது இல்லைங்களா?
அது வந்து ஒன்றும் ஆகாது, ஒன்றாகாது. அது பெருசாக அது ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
ஒன்றுமே ஆகாது இல்லைங்களா? Okay okay. நீங்கள் தனியாக இது போக நீங்கள் பசு மாடு நீங்கள் வளர்த்துட்டும் இருக்கீங்களா?
ஆமாங்க.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க சார்?
வீட்டுக்குன்னு 2-3 மாடு வச்சுக்குவோம் ரெகுலராக கறந்துட்டு.
அது தனியாக வச்சு அது இப்போ மேய்ச்சலுக்கு விட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, அது மேய்ச்சலுக்கு போயிருக்கு, மேய்ச்சல்.
மேய்ச்சலுக்கு போயிருக்கு. நீங்கள் விற்பனையும் பண்ணுறீங்க, அதே சமயம் உங்களோட ஓகே.
ஆமாம், ஆமாங்க. வீட்டில் போட்டிட்டு போயிருக்காங்க.
உங்கள் செட்டை ஒரு டைம் பார்க்கலாங்களா?
பாருங்க சார்.
வாங்க. இப்போ செட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடிங்க சார் நம்மளோட செட்டு?
இது 40 அடி சார். இப்படி தென் வடல் 40 அடி.
40 அடிங்க. ஓ, 40 அடி நீங்கள் வச்சுருக்கீங்க. 40 அடி செட்டில் எத்தனை மாடு இதில் கட்டிக்கலாங்க சார்?
10 மாடு ஆரோக்கியமாக கட்டிக்கலாம் தாராளமாக.
தாராளமாக கட்டிக்கலாம். அப்படியே லைனாகவே நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாம், அப்படியே இந்த 2 சைடு கட்டிக்கலாம்.
ஆ
மழை வந்துச்சுன்னா 2 சைடு கட்டிக்கலாம். 2 டபுள் காடிங்க, வேஸ்ட் ஆகாது, இடம் வேஸ்ட் ஆகாது.
ஆ ஆ ஓ ஆ ஓகே.
அப்படி கட்டிக்கலாம்.
இப்போ நீங்கள் இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கல் தான். என்ன கல்லுங்க சார்?
நம்ம சைட்டு கல் தாங்க.
ஆ
அது மரம் நெட்டால் முறிஞ்சு போயிருங்க சார்.
ஆ ஆ ஆ
மரம் நெட்டால் முறிஞ்சு போயிடும். இது மேக்சிமம் ஒரு பரம்பரையாக அப்படியே இருக்குங்க.
இது கல் நட்டை.
எந்த இதுவும் இல்லைங்க.
ஆ
இரும்பு பைப்பு நெட்டை துருப்புக்குள்ளே விழுகு பிடிக்குங்க.
ஆ ஆ
அதனால மரம் நெட்டை எந்த காலத்துக்கும் அசையாதுங்க. நாங்கள் பார்த்து வேணும்னா விட்டு அது அப்படியே இருக்கலாம், அப்படியே இருக்கும்.
அசையாது. ஆ, அப்படியே இருக்கு. ஓகே. இப்போ மேலையெல்லாம் நீங்கள் செவுரு மாதிரி எல்லாம் ஏற்றலை இல்லைங்களா?
அது காற்றோட்டம் வரணும் சார்.
மாடுகளுக்கு அந்த காற்றோட்டம் வந்துச்சுன்னா மாடுகளுக்கு என்ன ஆகும் சார்?
காற்றோட்டம் வரும். ஆரோக்கியமாக படுத்து தூங்குங்க, நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ காற்று வந்தால் அந்த மாதிரி நிறைய இருக்குது.
காற்று வந்தால் இப்போ நல்லா இல்லைன்னா அடைச்சிக்கோங்க, அந்த மாதிரி.
மாடுகளை பார்த்து வாங்குறதுக்கு நீங்கள் சில விஷயங்கள் சொன்னீங்க. மாடுகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் என்னென்னங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது சீசன் பொறுத்தளவுக்கு பாருங்கள், இப்போ கோமாரி நோய் வருது.
ஆ.
அதை நம்ம பார்த்தா கண்டுக்குவோம்.
ம்.
அது ஜல்லு வருங்க வாயில்.
ம்.
அந்த ஜல்லு இழுக்கும்போது அது கோமாரி நோய், வாய் செப்பங்கிறது தான் கோமாரி நோய்.
ம்.
அதை பார்த்து நம்ம காய்ச்சலாக இருந்து நாக்கு தொட்டு பார்த்தா காய்ச்சல் கண்டுக்குவோங்க.
ஆ. ஓ. அடுத்தது வேறு என்னென்ன நோய்கள் இருக்குங்க?
மடி நோய் இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க.
ஆ. இதுக்கு நாட்டு மருத்துவத்தில் என்னென்ன பண்ணால் நல்லா இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
நாட்டு நேரத்தில் வந்து காய்ச்சலெல்லாம் வந்தால் நம்ம கரண்டியை இது பண்ணி காய்ச்சல் வந்தால் மேவு சாப்பிட அதிகமாக சாப்பிட்றது, மெதுவாக சாப்பிடுதுன்னா பிரண்டை சாப்பிடுவோங்க.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அது 2-3 இதெல்லாம் இருக்குங்க.
ம்.
அப்புறம் தலை தாம்பாலும் இருக்குங்க.
ஓ! இதெல்லாம் நீங்கள் கொடுப்பீங்களா சார்?
அதை கொடுப்பேன், ரெடி ஆயிருங்க.
கொடுத்தா ரெடி ஆயிருங்களா? ஓ!
அப்போ முடியாத கட்டுக்கு தான் ஊசி போடுவோம்.
ஊசி போடுறது.
முடியாது ரெடி பண்ணால் பால் குறையாதுங்க.
மேக்ஸிமம் நாட்டு மருந்துலேயே ரெடி பண்ணிட்டா நல்லது இல்லைங்களா? ஆ.
ஊசியெல்லாம் போட்டு அப்புறம் பால் கம்மியாகி தான் அப்புறம் ரைஸ் ஆகும், ஆகாது.
ஆ. ஓ! ஓ! ஆ, ஊசி போட்டால்
அப்புறம் கடைசியில் ஊசி போட்டுருவோம். ரெடி ஆகலைன்னா அப்புறம் ஊசி தான் போடணும்.
ஆ, ஊசி தான் போடணும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடு ரெடி ஆகும், ஒவ்வொரு மாடு ஊசி போட்டால் தான் ரெடி ஆகும்.
ஆ. ஆ. இப்போ எத்தனை வருஷமாக இந்த தொழில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார், மாட்டு வியாபாரம்?
நான் ஒரு 15 வருஷம்
15 வருஷம். இந்த தொழில் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்களா சார்?
எப்படி அப்படியே குடும்பம் பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டிட்டு, இது விட்ட வேறு வேலையும் படிப்பெல்லாம் இல்லைங்க.
ஆ.
அப்படியே இதையும் வச்சு அப்படியே பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. இதில் நீங்கள் எவ்வளோ லிட்டர் பால் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க உங்களுடைய மாடு வளர்ப்பு?
டெய்லி நம்ம மாடு டெய்லி ஒரு 20 லிட்டரு, காத்தால ஒரு 10, சாயங்காலம் 10, 2 மாடு இருக்குங்க.
ஓகே. ஆ. ஓ!
அவ்வளோ
எங்கே நீங்கள் விற்பனை கொடுக்குறீங்க சார்?
விற்பனை இங்கே வந்து வாங்கிக்குவாங்க சார்.
நீங்கள் டைரெக்டாக வீடுகளுக்கு நீங்கள் இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுறேன்.
இங்கே வந்து வரோம், டைரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்குவாங்க.
எப்படி லிட்டருக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் கொடுக்குறீங்க சார்?
லிட்ரு சார் 35.
35. ஓ!
வெளியே 50 கொடுக்குறாங்க, நாங்கள் 35 தான்.
ஆ. ரொம்ப குறைவாக தான் கொடுக்குறீங்க.
குறைவானா நம்மளாம் பக்கத்து வீட்டில் எல்லாம் குழந்தைங்க இருக்குது, தெரிஞ்சவங்க ஆரம்பத்துலேருந்தே ஊற்றிட்டு இருக்கிற மினிமம் அவங்களே சேர்த்து கொடுத்தா 40 ரூபா கொடுப்பாங்க.
ஆ. ம். ஓ! இவ்வளோ தான் நீங்கள் கொடுக்குறீங்க. ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது.
அவ்வளோதான் கொடுப்பாங்க, அதிகமாக இல்லைங்க.
ஓ!
சொசைட்டியில் 35 கொடுக்குறாங்க.
ஓ! கன்றுகள் எப்படிங்க சார்? கன்றுகளையும் நீங்கள் விற்பனை கொடுக்குறீங்களா? இல்லை நீங்கள் அதை ஆ.
கொடுத்துருவாங்க சார். பாரு அந்த மாதிரி இருக்க கண்ணெல்லாம் கொடுத்துருவோம்.
ஓ! கொடுத்துருவீங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கொடுத்து கண்ணு வைக்க மாட்டாங்க மேக்சிமம்.
ஆ. ஓ! இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் வேறு.
ஏதோ ஆமாம், அதெல்லாம் சரி.
உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ஒரு மாட்டுப் பொங்கல் தினத்தன்று மாட்டு வியாபாரி ப்ளஸ் மாடு வளர்ப்பில் வந்து அனுபவசாலியை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஆ சரி.
இந்த மாட்டுப் பொங்கலை நீங்கள் எப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க இன்றைக்கி?
இனி எல்லாம் பாருங்கள், இப்போ எல்லாம் பூரா குளிப்பாட்டி வச்சுங்க, நீட்டெல்லாம் சோப்பு போட்டு நீட்டெல்லாம் கழுவி எல்லாம் வச்சாச்சுங்க.
ஆ.
இனி எல்லாம் மேவு வச்சாச்சுங்க.
ம்.
இனி கொஞ்சம் எல்லாம் வச்சு கிண்ணுன்னு வச்சுட்டு சாயங்காலம் உங்களுக்கு பொங்க வச்சு பட்டி பண்ணி அதில் உள்ளே விட்டு மிதித்து சாமி கும்பிட்டு
ம். ம். ஓ! மாட்டுகளுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிப்பீங்களா?
இனி எல்லாம் அடிப்பாங்க.
ஆ.
நல்லா ரெடி பண்ணி குளிச்சுட்டு ஆறுதுங்க, காயுது.
ஆ. ஆ. ஆ.
காஞ்சது பின்னாடி பெயிண்டெல்லாம் அடித்து கவரெல்லாம் மாற்றி இருக்குதுங்க.
ம்.
இன்னும் மாற்றி எல்லாம் கொண்டு வந்து தீனி போட்டு திங்கி வச்சுட்டு 3 மணிக்கு மேலே பொங்க வச்சுங்க.
ஆ. ஆ.
பொழுதும் வெளியே சாஞ்சது.
ஆ.
அப்புறம் எல்லாம் பொங்க வச்சு பட்டி பண்ணி உள்ளே அது உள்ளே விட்டு சாமி கும்பிட்றது.
ஆ. கும்பிடுவீங்க. இதுதான் வந்து சிறப்பு. இந்த மாடுகளுக்கான மாட்டுப் பொங்கல் சிறப்பு.
அவ்வளோ அதான் சார், அதான். ஆமாம்.
ஓகே. இப்போ இந்த மாட்டு பொங்கல் வந்து இது மாடுகளுக்கு வந்து நம்ம நன்றி செலுத்துறதுக்காக பண்ணுறக்கூடியது தான் இந்த மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது.
ஆமாங்க, அது நம்ம அதை தெய்வமாக நினைக்கிறேங்க.
ஆ
இப்போ நம்ம அதுதான் எல்லாமே பண்ணுதுங்க.
ஆ ஆ ஆ
சோறு கொடுக்குறத நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அதனால் அதையும் நம்ம அதை விட்டு வேறு வேலை இல்லைங்க.
ஆ ம் ம் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இல்லைங்களா?
அதை தான் நம்ம சாமி மாதிரி அதை தான் நினச்சிட்டு இருக்கிறோங்க. ஆமாம்.
மாடுகளுக்கு கயிறு மாற்றுறது இந்த இன்னைக்கு தான் மாற்றுவீங்களா? ஒரு வருடத்துக்கு இந்த ஆ
இன்றைக்கி இல்லைங்க, போனால் வாங்குவாங்க. இப்போ பிஞ்சா இடையில அத்தை தானே மாற்றிடுவாங்க.
ம் ம் மாற்றிடுவீங்க.
இன்றைக்கி மேக்சிமம் மாற்றிடுவோம். அதுக்கு ஒரு புது நோம்பி என்ன, நம்ம எதுக்கு ஒரு நோம்பிக்கு ட்ரெஸ் என்ன புதுசாக போடுறோம், அந்த மாதிரி தான்.
ஆ ஓ, அந்த மாதிரி இந்த ஒரு ஃபங்க்ஷனில் பண்ணுறது ஆ சிறப்பாக பண்ணிடுவீங்க.
அந்த மாதிரி நல்லாவே இருந்தாலும் அதை மாற்றிடுவாங்க, சிறப்பாக பண்ணிடுவாங்க.
அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தினம் தான் உங்களுக்கு.
ஆமாம்.
ஓ
இப்போல்லாம் வாழைப்பழம் ஒரு தார் வாங்கிட்டு வந்து எல்லாம் கொடுத்தாச்சுங்க.
ஆ ஆ
எல்லாம் திங்க வச்சு இன்னுன்னு சாப்பிட்டாச்சுங்க.
ஆ ஆ
இனி எல்லாம் தூங்க வச்சு கொஞ்சம் நேரம் எல்லாம் 3 மணிக்கு பொங்க வச்சு பொங்கல் கொடுத்தா பெயிண்ட்டு நல்லா அடித்து விட்டு எல்லாம் கட்டிடுவாங்க.
ஆ சக்கரை பொங்கல் கொடுப்பீங்களா? என்ன பொங்கல் கொடுப்பீங்க?
சக்கரை பொங்கல் சக்கரை அதெல்லாம் சாப்பிட்டுக்குங்க.
சக்கரை பொங்கல் தான். மாடு நல்லா திருப்தியாக இது பண்ணி. ஆ ஓகே, சரிங்க சார்.
அதெல்லாம் எந்த மாதிரி இல்லை சார்.
உங்கள்கிட்ட ஏதாவது இந்த லோக்கல் இருக்கிறவங்க மாடு வேணும்னா உங்களை அணுகலாமா?
சரிங்க, அதெல்லாம் வரலாம், அணுகலாங்க சார், அணுகலாம்.
ஓகே. உங்களோட பேர் உங்களுடைய ஃபோன் நம்பரும் சொல்லிடுங்க.
சரிங்க சார். சார் ரங்கராஜ் சார், 91 59 35 07 41 சார்.
நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மாட்டு பொங்கல் தின வாழ்த்துக்கள் சார்.
சரி, நன்றி, வாழ்த்துக்கள் சார்.
ஓகே Sir வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாருங்க.
ரொம்ப thanks.
கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக மாட்டு வியாபாரியாகவும் மாடுகளையும் வளர்த்து அதை விற்பனைக்கும் கொடுத்துட்ருக்காரு. யதார்த்தமான பேச்சுக்களை நீங்கள் இன்றைக்கி பார்த்து ரசிச்சிங்க. நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா இன்னும் பல கிராமங்கள் சார்ந்த வீடியோக்களை நான் உங்கள் பார்வைக்கு பதிவிடுறேன். நம்ம Siva Arun TV Insta பேஜையும் Siva Arun டிவியும் தொடர்ந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.